ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் லாஸ்ட்டு கார்டனிங் போகிறது. ஏன்னா இது எல்லாமே நாங்கள் இப்போ த்ரோ பண்ண போகிறேன். இனிமேல் கார்டன் வீடியோவே இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ பாருங்கள், இந்த மணி பிளான்ட் இல்லையா, மணி பிளான்ட்டு இது பாருங்கள், அப்படியே படிக்கட்டு போயிட்டு எப்படி ஃபுல்லாக ஃபார்ம் ஆகிடுச்சு இல்லையா, மேலே வரைக்கும் போயிருக்கு. ஸோ இது எல்லாமே இப்போ த்ரோ பண்ண போகிறோம், ஆளை வச்சு க்ளீன் பண்ண போகிறோம். இதுக்கு இந்த புதார் அடியில் வந்து ஒரு ஸ்னேக்கே இருந்துச்சுங்க. ஏன்னா அவ்வளோ தூரம் வந்து அப்படியே உள்ளே அதுக்கு ஸ்பேஸ் இருக்குது, அப்படியே அரெஸ்ட் ஆகிடுச்சு. உள்ளே என்ன இருக்குன்னு நமக்கே தெரியல பாருங்கள். ஸோ அந்த மாதிரி அதை வந்ததுலேருந்து எங்களுக்கே ஒரு அவேர்னஸ் ஆகிடுச்சு. சரி, இனிமேல் செடியெலாம் வந்து இவ்வளோ புதாராக அடசலாக விற்கக்கூடாது அப்படின்றதுக்காக த்ரோ பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஆளை வச்சு தான் க்ளீன் பண்ண போகிறோம். இந்த காயலங்கடை சாமாட்டுக்கு பாருங்கள், மணி பிளான்ட் பாருங்கள், எந்த அளவுக்கு உள்ளே வந்து அப்படியே வாழை இன்னும் விட்டா பில்டிங் உள்ளே வந்துடும் பொழுது. ஸோ அந்த அளவுக்கு வந்திருக்கு. இது எல்லாமே த்ரோ பண்ண போகிற ஆளை வச்சு. நிறைய வாழை மரமும் நிறைய இருக்குது. ஸோ அதுவும் காய் எடுத்துருக்கு பாருங்கள். ஸோ இது வரைக்கும் விட்டுட்டு மீதி எல்லாமே த்ரோ பண்ண போகிறோம். இப்போ டிசம்பர் முதல் கொண்டு இந்த சீத்தாப்பழம் இதை மட்டும் இருக்கட்டும்னு வச்சுருக்கேன். இப்போ ஆள் வருவாங்க. ஸோ அதனால் கடைசியாக போட்டுடலாம், அப்புறம் த்ரோ பண்ண பிறகு ஒன்றும் இல்லை, வெறும் எம்டியாக இருக்கும். ஸோ அதனால் இடத்துல இது ஒரு பப்பாயா, அது பக்கத்தில் உள்ளுக்குள்ளே செம்பருத்தி இருக்குது, அது எடுத்துடலாம். இந்த வாழை மரங்கள் இதெல்லாமே எல்லாமே எடுத்துடணும். கரும்பு வந்து இப்போ ஜனவரிக்கு த்ரோ பண்ணிவிடுவோம். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது அப்படியே இருக்கட்டும்ட்டு. ரொம்ப பெண்டாக வருது. சுண்டைக்காய் செடி வந்து அது உள்ளே இருக்குது பாருங்கள், அது வேணும் மஸ்ட்டு, நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு, செய்கிறதுக்கு, தொக்குலாம் பண்ணுறதுக்கு. இது தொட்டியில் இருக்கிறதுலாம் வந்து அப்படியே விட்டுடுவோம். ஸோ செடியாக அப்படியே கீழே தரையில் வச்சுருக்கிறதெல்லாம் வந்து எல்லாமே எடுத்துகிட்டு போகிறோம். ஏன்னா ஃபஸ்ட்டு நமக்கு சேஃப்டி தான் முக்கியம். ஸோ அதனால் அடுத்தது பார்த்தீங்கன்னா தேன் பூ. இது நான் ஒரு வீடியோவே போட்டிருப்பேன். அப்போ வந்து நல்லா க்ரோத் ஆகிட்டு ஃபுல்லாக பூ கவர் ஆயிருந்து. ஸோ அதை பார்த்தோன்னே நல்லா அட்ராக்ஷனாக இருந்து, அதனால தான் அந்த வீடியோவே போட்டிருக்கேன். ஸோ அது பாருங்கள், அவ்வளோதான் இனிமேல். ஏன்னா சன்லைட் படலை, மாமரம் வந்துச்சு இல்லையா பக்கத்தில். ஸோ மாமரம் வரவே இது சன்லைட் இது மேலே படலை, அதனால க்ரோத்தும் கம்மியாயிடுச்சு. ஸோ த்ரோ பண்ணிடலாம். அதுக்கப்புறம் அது ஸ்ட்ரென்த்து கம்மியாயிடுச்சுன்ட்டுங்களா அந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த சைடும் எடுக்க வேண்டியது தான். இந்த சைடை வந்து இந்த பாருங்க, இந்த வாழை மரம் இப்போ மழைக்கு விழுந்தது. அது சும்மா நட்டு வச்சோம், செவ்வாழை ரெண்டு வாசம் நட்டு வச்சோம், அதுவும் வேலைக்கு ஆகாது. இது எல்லாம் இந்த பிளான்ட்டு, இந்த மிளகா செடி, அங்கே சைடில் வந்து லெமன் செடி இருக்குது சின்னதாக, அதுவே இந்த குட்டி குட்டி வாழைக்கன்று. ஸோ இது எல்லாமே த்ரோ பண்ண போகிறோம். இது வந்து மஞ்சள் கிழங்கு வச்சுருக்கேன். இந்த லாஸ்ட்டாக இந்த வாழை மரம் இருக்குது பாருங்கள், பெருசாக இருக்கு இல்லையா, இது கண்ணூர் ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. ஸோ இதை மட்டும் விட்டுட்டு இது வரைக்கும் எல்லாமே வந்து க்ளீன் பண்ண போகிறோம். இதில் மரம்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த லெமன் செடி இது பாருங்கள், நல்லா ஸ்கையை போய் தொட்டு வரும் போல இருக்குது. பட் பில்டிங் ஈக்குவலாக வந்துருச்சு. ஸோ இந்த இது லெமன் நமக்கு மஸ்ட்டு தேவையில்லையா அது. அடுத்து பார்த்தீங்கன்னா என் ஃபேவரட் செடி இருங்க, இந்த இதில் ஒன்றுமே தெரியல. கறி லீஃப் பாருங்கள், கருவேப்பிலை செடி. ஸோ இது ரெண்டுமே மஸ்ட்டு. இது மட்டும் இருக்கும். மரமாக பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இருக்கும். இது எல்லாமே த்ரோ. வாழைக்கன்று வந்து இப்போ பழம் விட்டுருக்கு இல்லையா, ஸோ அது வரைக்கும் விட்டுட்டு மீதி இந்த சின்ன சின்ன குட்டி குட்டி இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே த்ரோ பண்ணிட்டு போகிறோம். எல்லாமே எடுத்து இடத்த முதல்ல க்ளீன் பண்ணணும். நமக்கு ஒரு எறும்பு போனால் கூட தெரியணும். ஸோ அந்தளவுக்கு. அடுத்தது இது பார்த்தீங்கன்னாக்கா பழம். இது பழம் கூட பாருங்கள் காய்ச்சிருச்சு. இந்த வீடியோவும் போட்டிருப்பேன். ஸோ இந்த பழத்தை கூட இன்றைக்கி எடுத்துடணும். மரத்தை எடுத்துகிட்டு இந்த வாழைப்பழமும் எடுத்துடணும். இதில் வந்து தேக்கு, அது தேக்கு இருக்கு இல்லையா, அது நீட்டாக இருக்குது பாருங்கள் லீஃபோட, அது தேக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இது பப்பாயா செடி, இது மட்டும் இருக்கும். இதுவே இந்த நடுவில் சீத்தாப்பழ மரம் நான் வெளியிலேருந்து எடுக்கிறேன். ஸோ காம்பவுண்ட் இருக்குது பாருங்கள், அது மறைச்சிருச்சு பாதி பாதி செடிங்களை. ஸோ இதெல்லாம் தேவையானது மட்டும் அதை வச்சுட்டு இது எல்லாமே த்ரோ பண்ணி இடத்த க்ளீன் பண்ணிடணும். இந்த மணி பிளான்ட்டில் தாங்க கீழே வந்து அந்த அந்த அடாசல் இருக்கு இல்லையா, அது உள்ளே பாம்பு வந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஃபாரஸ்ட் ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி நல்ல வேளை நாங்கள் பார்த்தோம் அந்த பாம்பை, இல்லைன்னா அது உள்ளவே குடும்பம் நடத்திருக்கும் போல இருக்குது அந்த <clears throat> புத்து வச்சு. ஸோ அதனால் ஃபாரஸ்ட் ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி வந்து அவங்க வந்து அதை க்ளீன் பண்ணி எடுத்துட்டாங்க, பாம்பு பிடிச்சிட்டாங்க. ஸோ அதுலேருந்து தான் எனக்கு இனிமேல் இது இவ்வளோ அடர்த்தி இவ்வளோ இது பாருங்கள், ஸ்டெப்ஸே மறிக்கும், படிக்கட்டுலேயே போக முடியாது பாருங்க, தடை போட்ட மாதிரி இது வரைக்கும் வந்துருச்சு. இது விட்டா ஜன்னல் உள்ளே போயிடும் போல இருக்குது. ஸோ அது வரைக்கும் வந்துருச்சு. கஷ்டமாக தான் இருக்குது. எவ்வளோ பார்த்து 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 நல்ல உரம்லாம் போட்டு எல்லாம் வளர்த்து பார்த்து வச்சுருந்தேன். இருந்தாலும் நமக்கு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் சேஃப்டி தான் முக்கியம். அதுவும் இல்லாமல் இவ்வளோ ஹார்ட் ஒர்க்கெலாம் நம்மளால் செய்ய முடியாது. ஸோ அதனால் இப்போ ஆளை வச்சு தான் க்ளீன் பண்ண போகிறோம். எடுத்துகிட்டு இந்த சும்மா இதில் ஒன்று ரெண்டு கொடி வந்து இந்த இதில் அப்படியே இதில் வந்து கொடி சப்பிங்க இருக்குது. ஸோ அதோடு சேர்த்து இந்த இதிலே போட்டோம், கீழே வேண்டாம் தரையில் வேண்டான்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். இன்னும் ஆள் வரல, நான் அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். பார்த்தீங்களா, நேற்று ஆக்சுவலாக நேற்று தான் எடுத்தது, நான் இன்றைக்கி தான் மார்னிங் வீடியோ எடுக்கிறேன். சரி முடிஞ்ச பிறகு, ஏன்னா அது ஈவினிங் வரைக்கும் போயிடுச்சு. ஈவினிங் ஒரு 6:30 வரைக்கும் போயிடுச்சு க்ளீன் பண்ணுது. ஸோ ஃபுல்லாக க்ளீன் பண்ணி இது பாருங்க, இது மிராக்கிலே மணி பிளான்ட்டு தான். வாலில் எப்படி பாருங்கள் கொடி கொடியாக எப்படி பிடிச்சிருந்தது. அப்பா அது வரைக்கும் எதுவும் பூச்சி போடல, ஒன்லி பூரா தான் 1 2 இருந்துச்சு. ஸோ அது வரைக்கும் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டோம். மேலே வரைக்கும் போயிருந்து பாருங்கள், எல்லாமே க்ளீன் பண்ணிட்டோம். கஷ்டமாக தான் இருந்துச்சு, இருந்தாலும் வேறு வழி இல்லை. ஸோ எல்லாமே நல்லா இது கரும்பு இதோ இப்போ ஜனவரிக்கு எடுத்துடலாம், அது கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும். இந்த மரம்லாம் ஏன் விட்டுருக்கோனாக்கா இது நல்ல உயரமாக இருக்குது. ஸோ காய் விடுற ஸ்டேஜ், அதனால இந்த பக்கம் 2 இந்த பக்கம் 1 விட்டுருக்கேன். காய் விட்டுட்டு பழம் அதான் காய்ச்சிருச்சுனாக்கா அப்புறம் அதுக்கு த்ரோ பண்ணிடலான்ட்டு ஒரு பிளானில் தான் அதை விட்டுருக்கேன். ஓகே, எல்லாமே க்ளீனாக என்னவோ புதருக்குலேருந்து வெளியே வந்த மாதிரி இருக்குது. ஸோ அவ்வளோ இது தேக்கு ஒன்றே ஒன்று வச்சுருக்கோம். அது சீத்தா பழம் இது, அதுக்கப்புறம் பப்பாயா, அவ்வளோதான். ரொம்ப ரேர், இதை வேறு எதுவும் இல்லை. ஸோ எல்லாமே இது பார்த்தீங்கன்னாக்கா பழம் இருக்குது. இதுவும் கொஞ்சம் பழம் தெரிப்பாயிடுச்சுனாக்கா இதுவும் எடுத்துட வேண்டியது தான். ஸோ சைடில் இருந்தெல்லாம் எடுத்தாச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம செடிங்களாம் வச்சு அழகு பார்க்குறோம், செய்கிறோம், எல்லாமே நமக்கு நல்லா இருக்குது. அதனால நிறைய பெனிஃபிட்ஸு, பழங்கோ காய்ங்கோ இளநீர் இதெல்லாம். ஆனால் இருந்தாலும் நம்ம அதெல்லாம் விட முக்கியமான பார்த்தீங்கன்னாக்கா சேஃப்டி தான் முக்கியம். ஏன்னா நாங்கள் ஆல்ரெடி பார்த்த வாசி ஒரு பயம் எங்களுக்கு. சரி, இன்னும் ஏன் இப்படி வச்சுருக்கணும், எவ்வளோ வச்சிருந்து பார்த்து எல்லாம் அழகு பார்த்துட்டோம். ஸோ இனிமேல் வேண்டாம், போதும். இனிமேல் நம்ம சேஃப்டி முக்கியம். அதனால க்ளீனாக வச்சுருக்கலாம். ஒரு எறும்பு போனாலும் நமக்கு தெரியணும் இல்லையா? ஸோ நீங்களும் வந்து சேஃப்டியாக வச்சுக்கோங்க செடிங்களாண்ட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் கார்டன் is over, முடிஞ்சிச்சு கார்டனுடைய மேட்ரு. இப்போது ஜூலா விளையாடுறதுக்கு கூட நல்லா இருக்குது, ஃப்ரீயாக இருக்குது. ஓகே, பாய். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.